ஹலோ ஃபார்மர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா யூபிஎல் அப்படிங்கிற ஒரு அக்ரோகெமிக்கல் பிராண்டை சேர்ந்த உலாலா அப்படிங்கிற ஒரு இன்செக்டிசைடை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ப்ராட் ஸ்பெக்ட்ரம் இன்செக்டிசைடு தான். அதாவது தாவரத்தில் நேரடியாக பூச்சிகள் மேலே பட்டா மட்டும் வேலை செய்யாது, நேரடியாக படலைனாலும் அந்த பூச்சிகள்லாம் அழிஞ்சிரும். எதனால் அப்படின்னா இது வந்து தாவரத்தில் ஊடுருவி வேலை செய்யக்கூடியது. அதனால் பூச்சிகளெல்லாம் இந்த தாவரத்தோட சாரை உரியும் போதே அழிஞ்சிரும். அதேமாதிரி இந்த மருந்தில் என்ன டெக்னிக்கல் இருக்குன்னு பார்க்கும்போது flunic acid fifty percentage W G ஃபார்மேட்டில் இருக்குது. அதாவது வாட்டர் டிஸ்பர்சிபிள் கிரானியூல்ஸ் அப்படிங்கிற ஃபார்முலேஷனில் இருக்குது. அப்படின்னா நீரில் சிதறக்கூடிய குருணை வடிவிலான பூச்சிக்கொல்லியாக இருக்குது. ஸோ இந்த இன்செக்டிசைடை வந்து நம்ம தண்ணியில் மிக்ஸ் பண்ண உடனே இந்த குருணை வந்து அப்படியே தூள் தூளாக பவுட்ரு மாதிரி ஸ்ப்ரெட் ஆகி கரையிறத நம்ம கண் கூட பார்க்க முடியும். அதேமாதிரி இந்த மருந்தை வந்து ஒரு சில குறிப்பிட்ட சாறு உறிஞ்சும் பூச்சிகளுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணோம். அந்த நம்ம சொல்லக்கூடிய பூச்சிகளுக்கு இது வந்து ரொம்பவே நல்லா கேட்கும், ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதேமாதிரி இந்த மருந்தை வந்து ஒரு நோவல் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா இந்த மருந்து வந்து பல்வேறு வகையான வழிமுறைகள் மூலமாக பூச்சிகளை வந்து அழிக்குது. அது என்னென்னங்கிறத வந்து சொல்லிடுறோம். இப்போ சாதாரணமாக எந்த ஒரு பூச்சி மருந்தாக இருந்தாலும் சரி, பூஞ்சான மருந்தாக இருந்தாலும் சரி, ஒரு விதமாகவோ இல்லைனா இரு விதமாகவோ தான் ஒர்க் ஆகும். இது வந்து பல்வேறு விதமாக ஒர்க் ஆகுது. அதனால தான் இதை வந்து நோவல் சொல்யூஷன் சொல்கிறோம். அதாவது புதிய தீர்வுக்கான ஒரு பூச்சிக்கொல்லி. அதேமாதிரி இந்த மருந்தை வந்து எந்தெந்த சாறு உறிஞ்சும் பூச்சிகளுக்கு வந்து கேட்கும்னு பார்க்கும்போது ஏபிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அஸ்வினி பூச்சிக்கு நல்லாவே கேட்கும். அதேமாதிரி ஜாசிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இலை பேன்களுக்கு நல்லா கேட்கும். த்ரிப்ஸுன்னு சொல்லக்கூடிய வால் பேன்களுக்கு நல்லா கேட்கும். அதேமாதிரி ஒயிட் ஃப்ளைஸ்ன்னு சொல்லக்கூடிய வெள்ளை ஈக்களுக்கு நல்லாவே கேட்கும். இந்த நாளோட தாக்குதலுமே இலைக்கு பின்புறம் தான் இருக்கும். எந்த ஒரு பயிரில் தாக்குதல் ஏற்பட்டுச்சுனாலும் இலைக்கு மேல்புறம் இருக்காது. அதனால் எந்த ஒரு தாவரத்தில் வந்து இலைகள்லாம் ரொம்ப சுருக்க சுருக்கமாக இருந்து அதேமாதிரி வளர்ச்சி ரொம்ப குன்றி இருக்கோ அந்த பயிரில் வந்து நம்ம இலைகளை திருப்பி பார்த்தோம் அப்படின்னா இந்த நாலு பூச்சியில் ஏதேனும் ஒரு பூச்சியாவது இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால இந்த நாலு ப்ரைமரியாக இருக்கக்கூடிய இந்த பூச்சிகள் தான் பெரும்பாலான பயிர்களில் சேதத்தை ஏற்படுத்தும். இந்த பூச்சிகள் தாக்குதல் ஏற்பட்டுச்சுன்னா அப்படின்னா அந்த பயிர்களை வந்து வளர்ச்சி குன்றிடும். அதே மாதிரி தாவரத்தில் அந்த பச்சை தன்மை வந்து நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்படியே மஞ்சள் நிறமாக தோன்ற ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ஆகுறதுக்கு முன்னாடியே ஐடென்டிஃபை பண்ணிட்டா பிரச்சனை இல்லை. அப்படி ஆச்சுனாலும் ஃபஸ்ட்டு ஒரு இலை தான் பழுக்க ஆரம்பிக்கும். எல்லா இலையும் ஒரேடியாக உடனே பழுத்துறாது. அந்த மாதிரி ஒரு இலை நிறம் மாறும்போதே நம்ம ஐடென்டிஃபை பண்ணிட்டோம் அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை. அப்படி ஒருவேளை அந்த அளவுக்கு முடியலை, ரொம்ப சிவியராக பாதிச்சிருச்சு, நூறு சதவீதம் பயிரிடப்பட்டிருக்கக்கூடிய இடத்துல வந்து இந்த பூச்சிகளோட தாக்குதல் அதிகமாகிருச்சு, பரவிருச்சு அப்படின்னா அந்த பரவலுக்கும் இந்த மருந்து யூஸ் பண்ணோன்னா கேட்கும். எந்த அளவில் பூச்சி பரவல் வந்து இருந்துச்சுனாலும் இந்த மருந்தோட ரிசல்ட் வந்து நல்லாவே இருக்கும். அதேமாதிரி இந்த மருந்து வந்து பல்வேறு வகையில் வந்து பூச்சிகளை அழிக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அது என்னென்ன அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லிடுறோம். இப்போ இந்த மருந்து யூஸ் பண்ணுற மூலிமா இந்த சாருஞ்சும் பூச்சிகள் மட்டும்தான் அழியும். வேறு எந்த ஒரு தாவரத்துக்கு நன்மை செய்யக்கூடிய பூச்சிகளும் இந்த மருந்தால் அழியாது. அதேமாதிரி இந்த மருந்தை வந்து ரெயின் ஃபாஸ்ட்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால் அப்படின்னா இப்போது மழை பெய்கிற மாதிரி இருக்கும்போது மழை பெய்கிறதுக்கு சரியாக ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணால் கூட போதும். அதாவது ரொம்ப ஒரு ரொம்ப க்ளவுடியாக இருக்குது, மழை வர மாதிரி இருக்குது, ஆனால் வரல அப்படிங்கிற சுச்சுவேஷனில் இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணோன்னா கூட ரெண்டு மணி நேரம் மழை வராமல் இருந்துச்சுன்னா கூட போதும், இந்த மருந்தோட எஃபெக்ட் வந்து தாவரத்துக்கு நூறு சதவீதம் கிடச்சிரும். அப்படி கிடச்சிச்சினாலே போதும், நம்ம சொல்லியிருக்கக்கூடிய பூச்சிகள் வந்து அழிஞ்சிரும். அதுமாரி வேறு என்னென்னலாம் இந்த மருந்து வந்து செய்யும் அப்படின்னு பார்க்கும்போது ஃபீடிங், அதாவது பூச்சிகள்லாம் தாவரத்தில் சாறு உறிஞ்சிக்கிட்டு இருக்கிறத உடனே நிறுத்திடும். அதேமாரி இந்த மருந்து வந்து நம்ம சொன்ன மாதிரியே தாவரத்தோட எல்லா இடங்கள்லையும் படணுங்கிற அவசியமும் கிடையாது. இப்போது ஒரு கத்திரி செடி எடுத்துக்கிட்டோன்னா அந்த செடியோட நாலு புறமும் இந்த மருந்து வந்து படணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு கத்திரி செடியில் ஒரு நாலு கொப்பு இருக்குது அப்படின்னா அந்த நாலு கொப்பில் மூணு கொப்பில் தான் நம்ம இந்த மருந்தை அடிச்சிருக்கோம். ஒரு கொப்பில் வந்து நமக்கே தெரியாமல் மருந்து ஸ்ப்ரே பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னாலும் அந்த கொப்பில் இருக்கக்கூடிய இலைகளில் இருக்கக்கூடிய அஸ்வினி பூச்சியாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா வால்பேனாக இருக்கட்டும், அந்த மாதிரி எந்த ஒரு பூச்சி இருந்துச்சுன்னா கூட அந்த பூச்சிகளும் அழியக்கூடும். எதனால் அப்படின்னா இந்த மருந்து வந்து ஊடுருவி வேலை செய்யக்கூடியது. ஸோ இந்த மருந்து படாத கொப்பில் இருக்கக்கூடிய பூச்சிகளும் அழியக்கூடும். அதேமாதிரி இந்த மருந்தை வந்து நம்ம சொல்லியிருக்கக்கூடிய பூச்சிகளுக்கு மட்டும்தான் நல்லாவே கேட்கும். மற்ற எந்த ஒரு பூச்சிக்காகவும் யூஸ் பண்ணோன்னா ரிசல்ட் அவ்வளோ பெருசாக இருக்காது. அதேமாதிரி இந்த மருந்து வந்து பூச்சிகளை மட்டும்தான் அழிக்கும், அதோட முட்டைகளை அழிக்காது. எதனால் அப்படின்னா முட்டைகளை அழிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த மருந்துக்கு கிடையாது. அந்த அளவுக்கு வேறு எந்த ஒரு எக்ஸ்ட்ரா கெமிக்கலோ இதில் வந்து ஆட் பண்ணலை. ஸோ இது வந்து முட்டையை அழிக்காது. ஆனாலும் அந்த முட்டைகள் பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த மருந்தோட தன்மை தாவரத்தில் இருக்கிற வரைக்கும் அந்த முட்டைகளெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் அந்த தாவரத்தில் இந்த மருந்தோட தன்மை இருந்துக்கிட்டே இருக்கிற மூலயமா அந்த சிறு சிறு பேன்கள் எல்லாமே அழிஞ்சிரும். அப்படி சிறு சிறு பேன்களாக இல்லாமல் பெரிய பேன்களாக இருந்தனாலும் அழிஞ்சிரும். அடல்ட்டாக முட்டை விடக்கூடிய ஸ்டேஜில் இருந்துச்சுனாலும் அழிஞ்சிரும். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இந்த எக்ஸ் அப்படிங்கிற ஸ்டேஜை தவிர்த்து மீதி எல்லா ஸ்டேஜுமே அஃபெக்ட் ஆகிறது மூலயமா இந்த எக்ஸ் பொரிஞ்சதுனாலும் அஃபெக்ட் ஆகிறது மூலயமா ஒரு தடவை இந்த மருந்தை ஸ்ப்ரே பண்ணாலுமே போதும், எவ்வளோ அதிகமான பரவல் இருந்தாலும் சரி கம்மியான பரவல் இருந்தாலும் சரி ரெண்டையுமே நம்ம கட்டுப்படுத்திடலாம். அதேமாதிரி இந்த மருந்தை வந்து எல்லா வகையான பூச்சிகளோடையும் சரி பூஞ்சானங்களோடையும் சரி நுண்ணூட்ட சத்து மருந்துகளோடையும் சரி சேர்த்து பயன்படுத்தலாம். தாவரத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதே மாதிரி இந்த மருந்தை எல்லா வகையான பயிர்களுக்குமே பயன்படுத்தலாம். நம்ம சொல்லியிருக்கக்கூடிய நாலு பூச்சிகளுக்கு மட்டும் இது நல்லாவே கேட்கும். வேறு எந்த ஒரு பூச்சிக்கும் பெருசாக ரிசல்ட் கொடுக்காது. அதேமாதிரி புழுக்கள் தாக்குதலுக்கும் இந்த மருந்து வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கெல்லாம் பெரிய ரிசல்ட் எதுவும் கிடைக்காது. இந்த மருந்தோட டோசேஜ்னு பார்க்கும்போது ஒரு லிட்டர் தண்ணிக்கு பாயிண்ட் த்ரீ கிராம்லேருந்து பாயிண்ட் ஃபோர் கிராம் வரை யூஸ் பண்ணிக்கலாம். அப்போது பத்து லிட்டருக்குன்னு பார்த்தா மூணு கிராம்லேருந்து நாலு கிராம் வரை தான் தேவைப்படும். இப்போ எந்த ஒரு காய்கறி பயிராக இருக்கட்டும், அப்படின்னா பூ வகை பயிராக இருக்கட்டும், பழ வகை பயிராக இருக்கட்டும், ஒரு ஏக்கருக்குன்னு எடுத்துக்கிட்டோன்னா மேக்ஸிமம் ஒரு நூறு லிட்டர்லேருந்து நூற்றம்பது லிட்டர் வரை தேவைப்படும். இப்போ நம்ம மூணு கிராம் அதாவது பாயிண்ட் த்ரீ கிராம் அப்படிங்கிற அளவில் கலந்துட்டோம்னா ஒரு நூறு லிட்டருன்னு எடுத்துக்கிட்டோம்னா கூட அறுபது கிராம் தான் ஒரு ஏக்கருக்கே தேவைப்படும்.
ஸோ இந்த மருந்தோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது முப் முப்பது கிராம் பேக்கேஜ் வந்து ஸ்டோரில் முந்நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து அவைலபிளாக இருக்குது. இதுவே நூற்றம்பது கிராம் பேக்கேஜாக இருக்குது. நூற்றம்பது கிராம் வாங்கினோன்னா ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது ரூபா கிட்ட வருது. ஸோ இப்போ முந்நூற்றி ஐம்பது வந்து நம்ம இந்த நூற்றம்பது கிராம் அப்படிங்கிற அளவுக்கு கம்பேர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா எவ்வளோ வருதுன்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா கிட்ட வருது. அப்போ இந்த ரெண்டு பேக்கேஜையும் நம்ம கம்பேர் பண்ணும்போது வந்து ஒரு இரநூத்தி பத்து ரூபா கிட்ட லெஸ் ஆகுது. அப்போது ஒரு அரை ஏக்கருக்கு கம்மியாக இருக்கக்கூடிய பயிர்களுக்கு நம்ம இந்த மருந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து முப்பது கிராம் பேக்கேஜாக வாங்குறது பெஸ்ட்டு. இதுவே அரை ஏக்கருக்கும் அதிகமாக ஒரு ஏக்கர் அந்த மாதிரி ஒன்றரை ஏக்கர் அந்த மாதிரி பயிர்களுக்கு எந்த ஒரு பயிராக இருக்கட்டும் அதுக்கு ஸ்ப்ரே பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து மேக்ஸிமம் நூற்றம்பது கிராம் பேக்கேஜாக வாங்குறதுக்கு பாருங்கள். எதனாலனா கொஞ்சம் காஸ்ட் எஃபிஷியன்சியாகவும் இருக்கும், ப்ளஸ் பிளாஸ்டிக்கோட வேஸ்டேஜையும் குறைக்கலாம். முப்பது கிராம் பேக்கேஜ் அஞ்சு வாங்குறதுக்கும் நூற்றம்பது கிராம் பேக்கேஜ் ஒன்று வாங்குறதுக்கும் பிளாஸ்டிக்கோட வேஸ்டேஜ் வந்து நம்ம குறைக்கலாம். ஸோ இந்த வீடியோ ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம போடுற எல்லா விவசாயம் சம்மந்தமான வீடியோக்களுமே தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துங்க. நம்ம போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.